இவை எல்லாவற்றிற்கும் மேலாக வேதாகமம் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை குறித்தும் அதன் அவசியத்தை குறித்தும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தேவ பயம் ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வில் தவிர்க்க முடியாத இன்றியமையாத ஆவிக்குரிய பண்பாகும். ஏனென்றால் தேவன் நம்மிடம் அதை விரும்புகிறார். இதை குறித்து மல்கியா ஒன்று ஆறில் பார்க்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். தேவ பயம் இல்லாதவன் கர்த்தரை கனவீனப்படுத்தி அவரை அசட்டை பண்ணுகிறான். தேவன் தம்முடைய ஜனங்களிடம், நீ உன் தேவனாகிய கர்த்தரை விடுகிறதும் என்னை பற்றிய பயம் உன்னிடத்தில் இல்லாமல் இருக்கிறதும் எத்தனை பொல்லாப்பும் கசப்புமான காரியம் என்று உணர்ந்து கொள் என்று எரேமியா இரண்டு பத்தொன்பதில் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம்.